வணக்கம். கருட முத்திரையை பற்றி பார்க்கலாம். கருட முத்திரை வந்து செய்யறது ரொம்ப எளிது. ரெண்டு கைகளையும் எடுத்து உள்ளங்கை வந்து நெஞ்சை நோக்கி இருக்கணும். ரெண்டு கட்டை விரலையும் பின்னிக்கிட்டால் இது கருடனோட தலை மாதிரி ஆகிடும். இது ரெக்கைகள். இதை நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு முதுகெலும்பு நேராக வச்சு நம்ம ஆழ்ந்த மூச்சை விடணும். சுகாசனம் அல்லது சேரில் உட்காந்து பண்ணலாம். முதுகெலும்பு நேராக இருக்கணும். வயிறு காலியாக இருக்கிறது நல்லது. இந்த முத்திரையை செய்யறதன் மூலம் நம்மளுடைய ஜீரண சக்தி அதிகரிக்கிறது. நுரையீரல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் அது ஒரு தீர்வு கொடுக்குது நம்மளுக்கு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த பீரியட் சமயத்தில் வர கிராம்ப்ஸ் இப்படி இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும், அதை சரியாகுது. மஸ் அதாவது நம்முடைய தசையில் இருக்கிற கிராம்ப்ஸு சில சமயம் ம மசில்ஸ் பிடிச்சி விட்டு விட்டு பிடிச்சி விடுற மாதிரி இருக்கும், அதுவும் எல்லாத்தையும் சரி பண்ணுது இந்த முத்திரை. இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. ஸோ இந்த முத்திரையை செய்து பலனடையலாம்.